விதமான அந்தஸ்துகளை கொடுத்திருக்கின்றான். நபிமார்கள் எல்லோரும் கூறக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், அங்கே ஒரு இரண்டு ரக்காயத்தில் சொல்வதற்கு எனக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று பலமுறை அல்லாஹ்விடம் துஆ செய்த ஒரு மூமிதான் அந்த பாலஸ்தீனத்தினுடைய ஜெருசலம் மூமி. ஆனால் இந்த விஷயத்திலே அந்த மக்களுக்கு படிப்பினை இருக்கிறது. நாம் அதனை பார்த்து படிப்பினை தான் பெற வேண்டுமே தவிர வேறு வழி இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய மரணம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு மரணம். அவர்கள் மரணித்து விட்டால் அவர்கள் சொர்க்கத்திலே அல்லாஹ்வுடைய அர்ஷிற்கு கிளிகளாக பறந்து சென்று விடுவார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷஹீத் என்கின்ற அந்தஸ்தை கொடுக்கின்றான். ஆனால் கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளுடைய நிலைப்பாடு இப்பொழுது எப்படி இருக்கின்றது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு மரணமாகிவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுடைய அந்த உலகத்தினுடைய வேதனை அவர்களுக்கு இதோடு முடிகிறது. ஆனால் மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபருடைய வாழ்க்கையும் மறுமையுடைய வாழ்க்கையும் அவர்களுக்கு வெற்றிகரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைத்துக் கொடுப்பார் என்று நம்முடைய தூதர் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இன்று இங்கே நம்மை கூடியிருக்கின்றோமே, என்ன காரணம்? கலிமா ஷஹாதத் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன காரணத்திற்காகத்தான் அவர்கள் நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய சகோதரிகள். ஆகவே அவர்களுக்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும். இதன் மூலம் அல்லாஹ்விடம் நாம் பெரும் கூலியை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை கண்ணியத்திற்குரியவர்களே. ஆனால் நம்முடைய நடைமுறை வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை நாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்னும் சில தினங்களிலே இன்று ஹஜ்ஜினுடைய மாதம் தொடங்கிவிட்டது. இன்று முதல் பத்து நாட்கள் மிக கண்ணியமான அல்லாஹ்வுடைய வெகுமதியை பெறக்கூடிய ஒரு காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரியவர்களே. ஆனால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கூறிய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பாலஸ்தீன் மக்களை விட்டுவிடுங்கள், அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், அவர்களுக்காக நீங்கள் கண்ணீர் விட வேண்டாம். நமக்காக நாம் கண்ணீர் விட்டால் போதும். ஏனென்று சொன்னால் நம்முடைய சூழ்நிலை, நம்முடைய நிலை அகல பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, இன்று குர்பான் கொடுக்க வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைத்து கூறும்பொழுது அவருடைய தன்னுடைய மகனாரை அறுக்க துணிந்தார்கள். அதன் காரணமாக ஒரு ஆட்டை பலியிடச் செய்தான்.
இன்று நிலைமையை பாருங்கள், இன்று நிலைமையை பாருங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே. ஆட்டு சந்தைக்கு சென்றால் தன்னுடைய மனைவிமார்களை, தன்னுடைய சகோதரிகளை அழைத்துக் கொண்டு பெண்கள் அந்த மார்க்கெட்டில் அந்த ஆண்களோடு ஆண்களாக கலந்து குட்டியை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மிக வேதனை அளிக்கக்கூடியது. அங்கே சென்று தீனை மறந்து, இஸ்லாத்தை மறந்து, சுன்னாவை மறந்து ஆட்டுக்குட்டிய இதை பிடிச்சி பார்க்கலாம். இது எத்தனை கிலோ இருக்கும்? நாற்பது கிலோ வருமா? ஐம்பது கிலோ வருமா? உடனே மனைவி சொல்றா, இது நாலு பல்லு போட்டிருக்கு, இதுல குக்கர்ல வச்சு வேக வைக்க முடியாது, இது குக்கர்ல போட்டா தான் வேவும் கறி. சமூகமே, கறி தின்பதற்காகவா இந்த பெருநாள்? கறி தின்பதற்காகவா இந்த பெருநாளை அல்லாஹ் தஆலா அவருடைய கண்ணியத்திற்குரிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலம் ஏற்படுத்தி கொடுத்தார்? சிந்திக்க பார்க்க வேண்டாமா? இதையெல்லாம் உணர்வதும் இல்லை, இதனை பற்றி சிந்தனை இல்லை. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக வாக்களித்து விட்டான். அவர்களுக்கு வாக்களித்தது கிடைத்துக் கொண்டே இருக்கின்றது. அவர்களுடைய ஈமானில் ஒரு சதமான ஈமான் நம்முடைய இருந்தால் போதும், அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய மறுமை வாழ்க்கை வெற்றி அடைந்து விட வெற்றி அடைந்துவிடும். ஆகவே கண்ணியத்திற்குரிய என் அருமை சகோதர சகோதரிகளை, உங்களுக்காக அழுங்கள், உங்களுக்காக துஆ செய்யுங்கள். உங்களை நீங்கள் மரணித்த வேளையிலே உங்களை கபருடைய வேதனையிலிருந்தும் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை பார்க்கின்ற அந்த சன்னிதானத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். பலஸ்தீன் மக்களுக்காக ஐந்தேறு தொழுகையிலும் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம் என்று கேட்டுக்கொண்டு, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம், ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா, ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா, ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.